கேரக்டர் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எப்படி சார் அத உள்வாங்கி எப்படி உங்கள பிரிப்பேர் பண்ணிக்கிறீங்க அந்த கேரக்டரா?
இல்லை, அது பை காட்ஸ் கிஃப்ட் எனக்கு கொஞ்சம் இருக்குன்னு பாலாஜி சொல்லுவான்.
ம்.
அவன் என்ன சொல்லும்போதே, டே உங்கள் தாத்தா பாட்டி யாராவது பாடுறா, யாராவது சினிமா லைனில் இருந்திருப்பாங்கடா, ட்ராமா கிமாவில் இருந்திருப்பாங்கடாமா.
<laughs>
நான் இல்லை இல்லை உனக்கு டிஃபால்ட்டாக இருக்குது. அதாவது நம்ம எப்படி இப்போ ஸ்கிரிப்ட் ரைட்டருக்கு வந்து அதுவாக தோணுது இல்லையா, நமக்கு அந்தளவுக்கு தோணாட்டியும் அந்த ஒரு கேரக்டரை கெஸ் பண்ண தெரியும்.
ஆ.
இந்த மிக மிக அவசரம்னு ஒரு படம் பண்ணேன். அதில் கூட பாரதிராஜா சார் கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணியிருந்தார்.
ம்.
அவர் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருந்தார். அப்போ சொன்னார், அதை அந்த கேரக்டரை ஒரு ஆர்டிஸ்ட்டுங்கிறத அதை இமேஜின் பண்ணணும்.
ம்.
அந்த கேரக்டர் ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா நம்ம இமேஜின் பண்ணி நம்ம டெவலப் பண்ணணும். டைரக்டர்ஸ் ஓரளவு முன்னாடி உள்ள டைரக்டர்ஸ் பூராமே உங்களுக்கு நடித்து காட்டுவாங்க.
ஆ.
இப்போ உள்ள யாருமே நடித்து காட்டுறதில்ல. அவங்க இல்லை இன்னும் கொஞ்சம் பெட்டர், இல்லை சரியில்லை சரியில்லைன்னு சொல்லி நம்மள்ட்ட இருந்து வேலை வாங்கிறாங்க. பட் ஒரு சில பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், பட் நான் அவங்களோட பண்ணலை, நடிச்சே காட்டுவாங்கலாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி டைரக்டர்ஸ் நமக்கு இன்னும் அமையலை.
ஓ!
பட் நம்ம அவங்க சொல்கிறத செய்கிறோம், நல்லபடியாக போயிட்டுருக்கு.
கரெக்ட். <laughs>